வணக்கம். சிதம்பரம் நடராஜர் கோவில் பற்றிய எழுபத்தி ஐந்து தகவல்கள். ஒன்று. பஞ்சபூதங்களால் தான் இந்த பிரபஞ்சமே இயங்குகிறது. பஞ்சபூதங்களில் ஆகாயம் முதலில் தோன்றியது. அந்த வகையில் பஞ்சபூத ஸ்தலங்களில் முதல் ஸ்தலமாக சிதம்பரம் உள்ளது. இரண்டாவது, பஞ்சபூத ஸ்தலங்கள் மற்றும் பாடல் பெற்ற ஸ்தலங்களை வழிபட விரும்புபவர்கள் சிதம்பரத்தில் இருந்து தொடங்குவது நல்லது என்பது ஐதீகமாக உள்ளது. மூன்று. வைணவத்தில் கோவில் என்றால் ஸ்ரீரங்கத்தை குறிப்பது போல சைவத்தில் கோவில் என்றால் சிதம்பரம் நடராஜரையே குறிக்கும். நான்கு. சிதம்பரம் நடராஜர் ஆலயம் சுமார் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. ஐந்து. மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளையும் சிதம்பரம் கொண்டுள்ளது. ஆறு. சிதம்பரம் நடராஜரை எல்லா கடவுள்களும் வந்து வழிபட்டு பேறு பெற்றனர். இதை உணர்த்தும் வகையில் நடராஜர் ஆலயம் முழுவதும் ஏராளமான சந்நிதிகள் உள்ளன. ஏழு. நடராஜர் ஆலயத்திற்குள் தினமும் இருபத்தி ஏழு லிங்கங்களுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. இது தவிர ஏராளமான லிங்கங்கள் உள்ளன. எட்டு. சிவாலயங்களில் கர்ப்பக்கிரக கோஷ்டத்தை சுற்றி தெய்வ உருவங்கள் இருக்கும். சிதம்பரத்தில் அத்தகைய அமைப்பு இல்லை. ஒன்பது. திருவண்ணாமலை போன்றே யமன், சித்திரகுப்தன் இருவரும் சிதம்பரம் ஸ்தலத்திலும் வழிபட்டுள்ளனர். இதை உறுதிப்படுத்தும் வகையில் பிரகாரத்தில் யமனுக்கும் சிவகாமி அம்மன் சந்நிதி பகுதியில் சித்திரகுப்தனுக்கும் சிலை உள்ளது. பத்து. இங்குள்ள நாலு கோபுரங்களும் சிறப்பு களஞ்சியங்களாக உள்ளன. கிழக்கு கோபுரம் ஆடல் கலையில் அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது. மற்றொரு கோபுரத்தில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, பராசக்தி, விநாயகர், முருகன், விஷ்ணு, தன்வந்திரி, இந்திரன், அக்னி, வாயு, குபேரன், புதன், நிருதி, காமன், பத்ரகாளி, துர்க்கை, கங்காதேவி, யமுனாதேவி, ராகு, கேது, நாரதர், விஸ்வகர்மா, நாகதேவன், சுக்கிரன், லக்ஷ்மி, வியாக்கிரபாதர், அகத்தியர், திருமூலர், பதஞ்சலி ஆகியோர் சிலைகள் உள்ளன. பதினொன்னு. புத்த மதத்தை தழுவிய மன்னன் அசோகன் தன் படை ஒன்றை அனுப்பி சிதம்பரம் கோவிலை புத்த விகாரமாக மாற்ற முயன்றான். அவர்களை மாணிக்கவாசகர் தன் திறமையால் ஊமையாக்கி சிதம்பரத்தை காப்பாற்றினார். பனிரெண்டு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிவாலயத்திலும் பார்க்க முடியாதபடி சிதம்பரம் ஆலயத்தில் மட்டும் அரிய வகை வித்தியாசமான சிவ வடிவங்களை பார்க்க முடியும். பதிமூணு. தமிழ் மொழியை மட்டுமின்றி தமிழர் பண்பாட்டு கலாச்சாரத்தை பாதுகாத்த சிறப்பும் சிதம்பரம் ஆலயத்துக்கு உண்டு. பதினான்கு. அறுபத்து மூவர் வரலாறு மட்டும் சிதம்பரம் கோவிலில் பாதுகாப்புடன் வைக்கப்படாமல் இருந்திருந்தால் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றி குறிப்புகள் நமக்கு தெரியாமலேயே போயிருக்கும். அந்த சிவனடியார்களை நாம் தெரிந்து கொள்ளாமலேயே போயிருப்போம். பதினைந்து. சிதம்பரம் கோவிலுக்குள் திருமறைகள் உள்ளது என்பதை இந்த உலகுக்கு சொன்னவர் பொல்லா பிள்ளையார் ஆவார். எனவே விநாயகரை மூத்த நாயனார் என்கிறார்கள். பதினாறு. சிதம்பரம் ஸ்தலத்தை நால்வரும் புகழ்ந்து பாடியுள்ளனர். எனவே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரின் குரு பூஜை பெரிய திருவிழா போல இஸ்தலத்தில் கொண்டாடப்படுகிறது. பதினேழு. மாணிக்கவாசகர் மட்டுமின்றி நந்தனார், கணம்புல்லர், திருநீலகண்ட குயவர் ஆகியோரும் தில்லையில் முக்தி பெற்றனர்.
பதினெட்டு. சிதம்பரத்தில் நடக்கும் திருவிழாக்களில் திருவாதிரை திருவிழாவும் முக்கியமானது. அன்று ஒரு வாயாவது திருவாதிரை களி சாப்பிட வேண்டும் என்பார்கள். பத்தொன்பது. ஒரு தடவை இஸ்தலத்தில் கொடியேற்றம் நடந்த போது கொடி ஏறாமல் தடைப்பட்டது. அப்போது உமாபதி சிவாச்சாரியர் என்பவர் கொடிக்கல்வி என்ற பாடலை பாடினார். அடுத்த நிமிடம் கொடிமரத்தில் தானாகவே ஏறிய அற்புதம் நடந்தது. இருபது. தேவநாயனார் என்பவர் நடராஜர் மீது ஒரு சித்தனாந்த பாடலை பாடி கருவறை முன்னுள்ள வெள்ளிப்படிகளில் நூலை வைத்தார். அப்போது படிகளில் உள்ள ஒரு யானை சிற்பம் உயிர் பெற்று அந்த நூலை எடுத்து நடராஜரின் காலடியில் எடுத்து வைத்தது. அந்த அதிசயம் காரணமாக அந்த நூலுக்கு திருக்களிற்று பாடினார் என்ற பெயர் ஏற்பட்டது. இருபத்தி ஒன்று. முத்து தாண்டவர் என்ற புலவர் தினமும் சிதம்பரம் கோவிலுக்குள் நுழைந்தது முதலில் தன் காதில் எந்த சொல் விழுகிறதோ அதை வைத்து கீர்த்தனை இயற்றி பாடி நடராஜரை துதித்து வழிபட்டார். அவர் பாடி முடித்ததும் தினமும் அவருக்கு நடராஜர் படிக்காசு கொடுத்தது ஆச்சரியமானது. இருபத்தி ரெண்டு. சங்க இலக்கியமான கலித்தொகையின் முதல் பாடல் சிதம்பரம் நடராஜர் துதியாக உள்ளது. எனவே சங்க காலத்திற்கு முன்பே சிதம்பரம் ஸ்தலம் புகழ் பெற்றிருந்தது உறுதியாகிறது. இருபத்தி மூன்று. சிதம்பரம் நடராஜருக்கு சிதம்பரத்தில் பல பகுதிகளிலும் தீர்த்தங்கள் உள்ளன. இருபத்தி நான்கு. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு ஸ்தல புராணத்தை சிறப்பாக சொல்வார்கள். சிதம்பரம் ஆலயத்திற்கு புலியூர் புராணம், கோவில் புராணம், சிதம்பர புராணம் என்று மூன்று ஸ்தல புராணங்கள் உள்ளன. இருபத்தி ஐந்து. சங்ககால தமிழர்கள் கட்டிய சிதம்பரம் ஆலயம் இப்போது இல்லை. தற்போதுள்ள ஆலயம் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு சோழ மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்டதாகும். இருபத்தி ஆறு. சங்க காலத்திற்கு முன்பு சிதம்பரம் ஆலயம் கடலோரத்தில் இருந்ததாக பாடல்கள் குறிப்பின் மூலம் தெரிகிறது. இருபத்தி ஏழு. சிதம்பரம் ஸ்தலம் உருவான போது பொன்னம்பலம் எனும் கருவறை தென் திசை நோக்கி இருந்ததாம். பல்லவ மன்னர்கள் புதிய கோவில் கட்டிய போது அதை வடதிசை நோக்கி அமைத்து விட்டதாக சொல்கிறார்கள். இருபத்தி எட்டு. முகலாயர்கள் ஆங்கிலேயர்கள் படையெடுப்பின் போது சிதம்பரம் ஸ்தலம் பல தடவை இடித்து நொறுக்கப்பட்டது என்றாலும் பழமை சிறப்பு மாறாமல் சிதம்பரம் ஸ்தலம் மீண்டும் எழுந்தது. இருபத்தி ஒன்பது. இஸ்தலத்திற்கு தில்லைவனம் என்றும் ஒரு பெயருண்டு. புலியூர், பூலோக கைலாசம், புண்டரீகபுரம், வியாக்கிரபுரம் முதலிய வேறு பெயர்களும் உண்டு. முப்பது. மாணிக்க வாசகர் இத்தலத்தில் தங்கியிருந்த போது கண்டப்பத்து, குயில்பத்து, குலாப்பத்து, கோத்தும்பி, திருப்பூவல்லி, திருத்தோணகம், திருத்தெற்றோணம், திருப்பொற்சுண்ணம், திருப்பொன்னூஞ்சல், திருவுந்தியார், அன்னப்பத்து, கோவில் பதிகம், கோவில் மூத்த திருப்பதிகம், எண்ணப்பதிகம், ஆனந்த மாலை, திருப்படை எழுச்சி, யாத்திரை பத்து நூல்களை பாடினார். முப்பத்தி ஒன்று. சிவகங்கை தீர்த்த குளம் நான்கு புறமும் நல்ல படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இது போன்று தமிழகத்தில் வேறு எந்த தலத்திலும் இல்லை. முப்பத்தி ரெண்டு.
சிவகங்கை தீர்த்தக்குளம் அருகில் சிறு தூணை நட்டியுள்ளனர். அங்கிருந்து பார்த்தால் நான்கு ராஜகோபுரங்களையும் ஒரு சேர தரிசனம் செய்ய முடியும். முப்பத்தி மூன்று. இத்தலத்து பெருமானுக்கு சபாநாயகர், கூத்த பெருமாள், நடராஜர், விடங்கர், மேரு விடங்கர், தெட்சிண மேரு விடங்கர், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம் என்றெல்லாம் சிறப்பு பெயர்களும் உண்டு. முப்பத்தி நான்கு. திருவாதிரை என்று தாமரை, செண்பகம், அத்தி போன்ற மலர்களை பயன்படுத்தி பூஜை செய்தால் நடராஜரின் முழுமையான அருளை பெறலாம். முப்பத்தி ஆறு. நடராஜருக்கு பொன்னம்பலம் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? பொன் கூட்டல் அம்பலம், பொன்னம்பலம். அம்பலம் என்றால் சபை. பொன்னாலாகிய சபையில் நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடுவதால் அவருக்கு பொன்னம்பலம் என்ற பெயர் ஏற்பட்டது. முப்பத்தி ஏழு. உலகில் உள்ள எல்லா சிவகலைகளும் அர்த்த ஜாமத்தில் இத்தலத்துக்கு வந்து விடுவதாக ஐதீகம். எனவே இத்தலத்தில் மட்டும் அர்த்தஜாம பூஜை தாமதமாக நடத்தப்படுகிறது. முப்பத்தி எட்டு. சிதம்பரம் நடராஜருக்கு தினமும் ஆறு கால பூஜை நடத்தப்படுகிறது. முப்பத்தி ஒன்பது. நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தில்தான் இப்பிரபஞ்சத்தின் இயக்கமே அமைந்துள்ளது. அண்ட சராசரங்களும் நடராஜரின் தாண்டவத்தில்தான் இன்பம் அடைகிறதாம். நாற்பது. மனித உடலில் இருதய பகுதியில் உடலில் இரு பக்க பகுதிகளை இணைப்பது போல இதய பகுதியான சிதம்பரம் கோவில் உள்ளது. நடராஜ பெருமானுக்குரிய விமானம் கூட இதய வடிவில்தான் அமைந்துள்ளது. நாற்பத்தி ஒன்று. சிதம்பர நடராஜரின் வடிவம் சிவசக்தி ஐக்கியமான உருவமாகும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் தன்மை உடையவர். வலப்பக்கத்தில் சிவனும் இடப்பக்கத்தில் சக்தியும் உறைந்துள்ளனர். எனவே அன்னை சிவகாமி இல்லாமலும் நாம் நடராஜ பெருமானை தரிசனம் செய்யலாம். நாற்பத்தி இரண்டு. சிதம்பர ரகசியம் என்று கூறப்படும் பகுதியில் வில்வத்தலம் தொங்கும் காட்சியை பார்த்தால் முக்தி கிடைக்கும். இதைத்தான் பார்க்க முக்தி தரும் இலை என்கிறார்கள். நாற்பத்தி மூன்று. சிவபெருமானுக்கும் காளிக்கும் நடந்த நடன போட்டி திருவலங்காட்டில் நடந்ததாகவும், ஆனால் தில்லைக்கு சிறப்பு ஏற்படுத்த அந்த வரலாற்றை சிதம்பரத்துக்கு மாற்றிவிட்டார்கள் என்றும் மூத்த அறிஞர் ஆசா ஞானசம்பந்தர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி நான்கு. சிதம்பரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் திருக்கோவில் கொண்டுள்ளனர். நாற்பத்தி ஐந்து. இத்தலத்தில் மட்டுமே ஒரே இடத்தில் நின்றபடி சிவன், விஷ்ணு, பிரம்மன் ஆகிய மூவரையும் தரிசனம் செய்ய முடியும். நாற்பத்தி ஆறு. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் வடிவில் இந்த ஆலயம் உள்ளது. நாற்பத்தி ஏழு. இத்தலத்தில் பொன்னம்பலம் எனப்படும் சிற்றம்பலம் மற்றும் திருமூலட்டனார் கோவில் ஆகிய இரண்டு இடங்களில் இறைவனும் இறைவியும் எழுந்தருளி உள்ளனர். நாற்பத்தி எட்டு. சிதம்பரத்தில் அதிகாலை தரிசனமே மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நாற்பத்தி ஒன்பது. சிதம்பரம் ஆலயத்திற்குள் நுழைந்ததும் எந்த பிரகாரத்திற்கு எப்படி செல்வது, எந்த மூர்த்தியை வழிபடுவது என்பன போன்ற குழப்பம் ஏற்பட்டுவிடும். அந்த அளவிற்கு இது பெரிய ஆலயம். ஐம்பது. மனிதரின் உடம்பும் கோவில் என்பதனை விளக்கும் வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவில் அமைந்துள்ளது. மனித உடலானது அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம் எனும் ஐந்து சுற்றுக்களை கொண்டது. அதற்கு ஈடாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் ஐந்து பிரகாரங்கள் உள்ளன.
ஐம்பத்தி ஒன்று. நடராஜர் ஆலயம், தில்லையம்மன் ஆலயமும் இளமையாக்கினார் ஆலயமும் திருச்சித்திரக்கூடமும் இங்கு இருப்பதால் இது கோவில் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஐம்பத்தி இரண்டு. நடனக்கலைகளின் தந்தையான சிவபெருமானின் நடனமாடும் தோற்றம் நடராஜன் எனப்படுகிறது. இதுவே மருவி நடராஜர் என அழைக்கப்படுகிறது. இக்கோவிலில் நாட்டியாஞ்சலி என்ற நாட்டிய விழா ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஐம்பத்தி மூன்று. உலகில் பல்வேறு இடங்களில் நாட்டியம் பயிலும் கலைஞர்கள் தங்களுடைய நாட்டியத்தை இங்கு அர்ப்பணிக்கின்றனர். அவர்கள் இங்கு வந்து நாட்டியார்ப்பணம் செய்வதை மிகப்பெரிய பாக்கியமாகவே கருதுகின்றனர். ஐம்பத்தி நான்கு. பக்தி இலக்கியத்திலும் சங்க இலக்கியத்திலும் தில்லை சிவபெருமான் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. ஐம்பத்தி ஐந்து. இத்தலம் தில்லை என்னும் மரங்கள் அடர்ந்த காடாக இருந்ததால் இப்பெயர் பெற்றது. தில்லை என்னும் மரங்கள் இப்பொழுது சிதம்பரத்தில் காண கிடைக்கவில்லை. சிதம்பரத்திற்கு கிழக்கில் உள்ள பிச்சாவரத்திற்கு அருகே அமைந்துள்ள உப்பங்கழியின் கரையில் இம்மரங்கள் மிகுதியாக இருக்கின்றன. ஐம்பத்தி ஆறு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் எட்டு திசைகளிலும் சாஸ்தாவின் எட்டு அவதாரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அந்த அவதாரங்கள் மகா சாஸ்தா, ஜெகன்மோகன சாஸ்தா, பால சாஸ்தா, கிராத சாஸ்தா, தர்ம சாஸ்தா, விஷ்ணு சாஸ்தா, பிரம்ம சாஸ்தா, ருத்ர சாஸ்தா. ஐம்பத்தி எட்டு. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயானாலும் தீருகிறது. ஐம்பத்தி ஒன்பது. நடராஜருக்கும் சிவகாமி சுந்தரியம்பாளுக்கும் பால், பொறி, பழ முதலியவை நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை செய்வதை திருவனந்தல் என்றும் பால் நெய்வேத்தியம் என்றும் அழைக்கின்றனர். இதை பக்தர்கள் தங்களின் கட்டளையாக ஏற்று செய்யலாம். அறுபது. நல்லெண்ணெய், திரவிய பொடி, பால், தயிர், பழச்சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யலாம். தவிர உலர்ந்த தூய வஸ்திரமும் சாத்தலாம். அறுபத்தி ஒன்று. அம்பாளுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், புடவை சாத்துதல் ஆகியவற்றை செய்யலாம். அறுபத்தி ரெண்டு. இறைவன் இத்தலத்தில் நடராஜர் என்ற உருவமாகவும், ஆகாயம் என்ற அருவமாகவும், ஸ்படிகலிங்கம் என்ற அருவமாகவும் அருள்பாலிக்கிறார். அறுபத்தி மூன்று. இத்தலத்து முருகப்பெருமான், அதாவது சுப்பிரமணியர் குறித்து அருணகிரிநாதர் பத்து திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அறுபத்தி நான்கு. பெரும்பாலான பக்தர்கள் சிதம்பரம் கோயிலின் மூலவர் என்றாலே அது நடராஜர் தான் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். கோவிலுக்குள் நுழைந்ததும் நடராஜர் சந்நிதியை தேடியே ஓடுவர். ஆனால் இத்தலத்து மூலவர் லிங்க வடிவில் ஆதிமூலநாதர் என்ற பெயரில் அருள் செய்கிறார். அறுபத்தி ஐந்து. நந்தனார் தாழ்த்தப்பட்டவர்களை கோவிலுக்குள் வரக்கூடாது என ஒதுக்கிய காலத்திலும் சிவன் மீது கொண்ட நிஜமான பக்தியால் சர்வ மரியாதையுடன் கோவிலுக்குள் சென்று நடராஜருடன் ஐக்கியமானார்.
அறுபத்தி ஆறு. இத்தலத்து நடராஜரை காண ஏராளமான வெளிநாட்டவர்கள் கூட வருகின்றனர். அப்படிப்பட்ட அபூர்வ சிலையை திருவிழா காலத்தில் தேரில் எடுத்து வருகிறார்கள். அறுபத்தி ஏழு. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள சிவகங்கை தீர்த்தக்கரையில் திருத்தொண்டர் தோகை ஈச்சம் என்ற பெயரில் ஒன்பது லிங்கங்கள் உள்ளன. அந்த லிங்கங்களை ஒன்பது தொகையடியார்களாக எண்ணி வழிபடுகின்றனர். அறுபத்தி எட்டு. இந்த கோவிலில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதி என்று கூறப்படுகின்றது. அறுபத்தி ஒன்பது. பஞ்சபூத கோவில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயமும் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக எழுபத்தி ஒன்பது டிகிரி தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. எழுபது. சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் டான்ஸ் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகின்றது. எழுபத்தி ஒன்று. திருநீலகண்ட நாயனார் அவதரித்து வாழ்ந்த பதிதான் இது. எழுபத்தி இரண்டு. திருப்பல்லாண்டு பாடிச் சேர்ந்தனார் தடைப்பட்ட தேரை ஓடச் செய்த மந்திர ஸ்தலம். எழுபத்தி மூன்று. நடராஜ சந்நிதிக்கான கொடிமரம் தங்கக்கடு வேய்ந்ததாகும். எழுபத்தி நான்கு. சிதம்பரம் சிவகாமியம்மன் கோவில் முன் மண்டப விமானத்தில் சிதம்பர ஸ்தல புராண காட்சிகளும் தாருகாவனத்து முனிவர்களின் செருக்கை சிவபெருமான் அழித்த காட்சிகள் ஓவியங்களாக இடம்பெற்றுள்ளன. எழுபத்தி ஐந்து. சென்னையிலிருந்து சுமார் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயத்துக்கு சென்று வர மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் பஸ் வசதி உள்ளது. நன்றி.